அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே ஒரு நல்லதிர்ஷ்டசாலியாக தான் இருக்க முடியும். ஏன்னா யாரெல்லாம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் அன்றாடம் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் வேற லெவலுக்கு கொண்டு போவான். உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் நடக்கும். ஏன்னா அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான். ஆனால் இந்த வார்த்தையை நம்ம அன்றாடம் சொல்கிறதுக்கு நம்ம தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம எவ்வளவோ பிரச்சனையை சந்திக்கிறோம், எவ்வளவோ தேவையுடையவங்களாக இருக்கோம், மற்றவங்க கிட்ட சொல்லி புலம்புறோம். ஆனால் இந்த ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அல்லாஹ் தாராளமாக கொடுக்குறேன்னு சொல்கிறான். ஆனால் இந்த வார்த்தையை நம்ம சொல்கிறோமா? நம்ம எல்லோருமே இதை நம்ம அன்றாடம் வழக்கமாக சொல்லிட்டு வர்றோமா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இந்த ஒரே ஒரு வார்த்தையானது நம்மோட விதியவே நமக்கு மாற்றி எழுதும். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதில் இருந்து தொடர்ந்து நீங்கள் அன்றாடம் காலையில் எழுந்தீங்க அப்படின்னா இந்த வார்த்தையை நீங்கள் விளையாட்டாக சொல்லி பாருங்கள். தினமும் குறைந்தது ஒரு பதினோரு முறை இன்ஷா அல்லாஹ் சொல்லி பாருங்கள். இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு சில வினாடிகள், நொடி பொழுதுகள் உங்களுக்கு போதுமானது. ஆனால் அல்லாஹ் வாக்களிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை சொன்னீங்க அப்படின்னா நான் தாராளமாக கொடுக்குறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் நம்மள யாரும் இந்த வார்த்தையை காலை அடைந்ததும் நம்ம சொல்கிறதே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தூங்கி விழிச்சதும் அந்த படுக்கையிலேயே கூட இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். ஒழு இல்லாமல் கூட நம்ம இதை சொல்லலாம். சொல்லி பாருங்கள். சொல்லி அன்றைய நாளை நீங்கள் தொடங்கி பாருங்கள். அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. அல்லாஹ் தாராளமாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையுமே உங்களுக்கு வசப்படும். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை உங்களுக்கு கொடுத்துரும். நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்களா, அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பொருளை எதிர்பார்க்குறீங்களா, அது உங்களுக்கு கிடைக்கும். அன்பை எதிர்பார்க்குறீங்களா, அது உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் அல்லாஹினுடைய அருட்கொடை. ஒன்று இரண்டு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையுமே நமக்கு வசப்படும். அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்ன, இதை பற்றி அல்லாஹ் தன்னோட திருக்குரானில் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு மேலும் கொடுப்பேன். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு வசனம் பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரே ஒரு வசனத்தை நம்மோட வாழ்க்கையில் நம்ம எடுத்துக்கணும். அல்லாஹ் சொல்லக்கூடிய எல்லாமே சத்தியமான உண்மை. அதை நம்பி தான் நம்ம ஈமான் கொண்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய வசனங்களை எல்லாம் நம்ம எடுத்து கையில் எடுத்து அதன்படி நம்மோட வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு வெற்றி நிச்சயம்.
நம்ம இந்த உலகத்தில் பட்டுட்ருக்கிற கஷ்டங்கள்லாம் நமக்கு காணாமல் போகும். நம்ம அல்லாஹ் சொல்லக்கூடிய வாழ்க்கை முறையை வாழ்கிறது இல்லை. அதனால தான் நமக்கு நிறைய சோதனைகள் கஷ்டங்களும் வருது. அல்லாஹ் கொடுக்குறான். அப்படியாவது நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் கவனிங்க, அதன்படி உங்களோட வாழ்க்கையை அமைச்சுக்குங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க, போதுமானது உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு. நன்றி செலுத்துறது அப்படின்னா என்ன அப்படின்னா, அல்ஹம்துலில்லா அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அதுதான் நன்றி செலுத்தக்கூடிய அற்புதமான வார்த்தை. எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. அல்லாஹ் தான் புகழுக்குரியவன். இந்த வார்த்தையை தான் அல்லாஹ் நம்மிடமிருந்து நன்றியாக எதிர்பார்க்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஒரே ஒரு வார்த்தையை நம்மோட வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தி நம்மோட வாழ்க்கை முறையை அமைச்சுக்கலாம் அப்படின்னா, அதற்கு சில உதாரணங்களை மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் கவலையாக இருந்தீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிடுங்க. தனியாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா அதற்கும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். இன்னும் நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கீங்களா, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். இன்னும் நீங்கள் பயத்தில் இருக்கீங்களா, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிடுங்க. இன்னும் நீங்கள் உங்களை அதிர்ஷ்டம் இல்லாதவங்களாக நீங்கள் நினைக்கும் போதும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிடுங்க. இன்னும் நீங்கள் நோயில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். இன்னும் உங்களோட மனம் உடையும் போதெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். இன்னும் உங்களுக்கு அல்லாஹ் எதை கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். உங்களுக்கு நலவை கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். உங்களுக்கு கவலை கஷ்டங்கள் சோதனை கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிடுங்க. இந்த ஒரு வார்த்தையை தான் அல்லாஹ் நன்றியாக எதிர்பார்க்குறான். இதை நீங்கள் சொல்லாத வரைக்கும் அல்லாஹ் உங்களுக்கு எப்படி அதிகமாக கொடுப்பான்? இப்போ நம்ம ஒருத்தங்களுக்கு ஒரு பொருள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், நம்ம நிறைய பொருள் ஒருத்தங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம், அவங்க நம்மக்கிட்ட நன்றி சொல்லலை அப்படின்னு நம்ம திரும்பவும் கொடுப்போமா? அதே மாதிரி தான் அல்லாஹ்வும் நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களுக்கு அதிகம் அதிகம் கொடுக்கிறேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி சொல்கிறான். அல்லாஹ் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறது இந்த ஒரே ஒரு வார்த்தை தான். அதை நீங்கள் சொல்லி பாருங்க. அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கறான், எத்தனை நியாமத்தை கொடுக்கறான், எத்தனை ஆசைகளை பூர்த்தியாக்குறான், எவ்வளவு கவலைகளை நீக்கிறான், எத்தனை சோதனைகள்லேருந்து உங்களை பாதுகாக்கிறான், நீங்கள் விரும்பக்கூடிய எல்லாத்தையும் எந்த அளவு அதிகப்படுத்தி கொடுக்குறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து நீங்கள் காலை பொழுதை நீங்கள் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் குறைந்தது பதினோரு முறை நீங்கள் சொல்லிட்டு, அல்லாஹ்வே நீ எனக்கு கொடுத்த அத்தனை நியாமத்துக்கள் அருட்கொடைகளுக்கும் நன்றி அல்லாஹ்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லான்னு பதினோரு முறை நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் வேற லெவலுக்கு உயர்த்துவான். உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு நாளுக்கும் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே வரும். இதை நீங்கள் சில நாட்கள் கழித்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நம்ம இதை சொல்கிறனால தான் நமக்கு இவ்வளோ நல்லது நடக்குதா, இத்தனை விஷயங்கள் அல்லாஹ் கொடுத்துட்டானா, சாதாரணமாக ஒரு சிறிய ஒரு வார்த்தை இதை சொல்கிறதுக்கு வினாடிகள் போதுமானது, ஆனால் இதற்கு இவ்வளோ சக்தி இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள விரும்புகிறீங்களோ அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறதை அதிகப்படுத்துங்க.
அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். எனவே ஒவ்வொரு நாளும் குறைந்தது நீங்கள் பதினோரு முறையாவது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். அல்லாஹ் அதிகம் அதிகம் கொடுப்பான். உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாற்றங்கள் வரும்போதும், உங்களோட துஆவிற்கு அல்லாஹ்விடமிருந்து பதில் கிடைக்கும் போதும் உங்களோட உள்ளத்திலிருந்து அல்ஹம்துலில்லாஹ்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் ஓடி வந்து இன்னும் அதிக அளவு உங்களுக்கு உதவிகள் செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த நம்மோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறேன்னு அல்லாஹ் சத்தியமிட்டு சொன்ன இந்த ஒரு சிறந்த திக்ரை நம்மோட வாழ்க்கையில் அதிக அளவு ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.